பார்வையாளர் அனைவருக்கும் தமிழம் வலையொலியின் அன்பு வணக்கம். இன்று நாம் பார்க்க இருக்கின்ற தலைப்பு, செவ்வாய் கிரகத்தில் புஸ்ஸி ஆனந்த், கூடு விட்டு கூடு பாய்கின்ற ஆதவ் அர்ஜுனா ரெட்டி, ஸ்காட்லாந்து யார்டு போலீஸுக்கு நிகரான ஒரு உள்ளாற்றலை கொண்ட தமிழ்நாடு போலீஸுக்கு ஏற்பட்டிருக்கின்ற சோதனை, இது குறித்து தான் நம்ம பேச இருக்கிறோம். கரூர் துயர சம்பவம் நடந்து முடிந்து இன்னையோட எட்டு நாட்களை கடந்து ஒன்பதாவது நாட்களில் நம்ம இருக்கிறோம். அந்த கரூரில் கொல்லப்பட்ட, படுகொலை செய்யப்பட்ட நாற்பத்தி ஓரு உயிர்களுக்கும் பொறுப்பேற்க வேண்டிய தமிழக வெற்றி கழகமானது இன்னைக்கு தலைமறைவு வெற்றி கழகமாக மாறி, ஐயையோ கரூரில் நடந்த சம்பவத்திற்கும் எங்களுக்கும் எந்தவித தொடர்பும் இல்லைங்க, அங்கே இருக்கிற மாவட்ட செயலாளரும் நகர செயலாளரும் கல்யாண வீடுன்னு சொல்லி கூப்பிட்டாங்க, சரி கல்யாண வீடு தானே அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் தலைவரை இட்டுன்னு போய் இட்டுன்னு வந்துடலாம் அப்படின்னு நினச்சிட்டு நாங்கள் போனோம். அங்கே போன பிறகுதான் அது வந்து கருமாதி வீடாக இருந்திருக்கு. அதனால அந்த நிகழ்ச்சியை ஒருங்கிணைத்த மாவட்ட செயலாளருக்கும் நகர செயலாளருக்கும் தானே அங்கே செத்து போனவங்களுக்கும் உள்ள தொடர்பை ஒழிய எங்கள் தலைமைக்கும் இரண்டாம் கட்ட தலைமைக்கும் எந்தவித தொடர்பும் இல்லைன்னு மதுரை உயர்நீதிமன்ற கிளையில் ஒரு அஃபிடவிட்டை தாக்கல் பண்ணதோடு இந்த தமிழக வெற்றி கழகத்தினுடைய இரண்டாம் கட்ட தலைமைகள் தன்னுடைய கோர முகத்தை வெளிக்காட்டி நின்றார்கள். உடனே அந்த தமிழக வெற்றி கழகத்தினுடைய இரண்டாம் கட்ட தலைமைகளினுடைய மனுவை பார்த்த நீதிபதி உண்மையிலேயே அதிர்ச்சிக்குள்ளாகி, what is this party, இப்படியெல்லாம் ஒரு கட்சி இருக்க முடியுமா அப்படின்னு தன்னுடைய மேலான அதிர்ச்சியை வெளிக்காட்டியதோடு முன்ஜாமீன் கோரிய மனுவை வந்து தள்ளுபடி செஞ்சார். யார் யாருக்கு முன்ஜாமீன் கோருனாங்க? கைது செய்யப்பட்டிருக்கின்ற மாவட்ட செயலாளருக்கோ நகர செயலாளருக்கோ இவங்க கோரலை. இவங்க கோருனது என்னன்னா, எங்களெல்லாம் கைது பண்ணிடாதீங்க அப்படின்னு சொல்லி நிர்மல்குமாருக்கும் புஷி ஆனந்துக்கும் வந்து முன்ஜாமீன் மனுவை கோருனாங்க. இப்போ இந்த கோரிக்கை மனுவை வந்து மதுரை உயர்நீதிமன்ற கிளையானது தள்ளுபடி செய்திருச்சு. ஆனால் இந்த ஆளுகின்ற தமிழக அரசு என்னன்னா, இந்த முதல் குற்ற தகவலை பதிவு செய்யும் பொழுது புஸ்ஸி ஆனந்த் பேரை சேர்த்திருந்துச்சு, நிர்மல்குமார் பெயரை சேர்த்திருந்துச்சு. இதற்கு முதன்மை ஆட்களாக செயல்பட்ட நடிகர் விஜய் அவர்களினுடைய பெயரையோ அல்லது ஆதவ் அர்ஜுனா ரெட்டி அவர்களினுடைய பெயரையோ இந்த வழக்கிலேயே சேர்க்கல. அதன் பிறகு அவர் வந்து எக்ஸ் தளத்தில் ஒரு பதிவு போட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு அந்த பதிவை மேற்கோள் காட்டி நீதிமன்றம் வந்து ஒரு பெரிய கொட்டை வச்ச பிறகு ஆதவ் அர்ஜுனா ரெட்டி அவர்களினுடைய பேரையும் இந்த வழக்கில் சேர்த்து அவரை பிடிப்பதற்கு மூன்று தனி படையை வைத்து நாங்கள் வந்து விசாரணைக்கிறோம், அவரை வந்து பிடிப்பதற்கான தனிப்படை விரைகிறது அப்படின்னு சொல்லிட்டு இருந்த அதே நேரத்தில் ஆதவ் அர்ஜுனா ரெட்டி வந்து இங்கிருந்து தனி விமானத்தின் மூலமாக நல்ல பாதுகாப்பு புடைசூழ வந்து டெல்லி போய் சேர்ந்துட்டாரு. என்னடா தமிழ்நாடு போலீஸ் இங்கிருந்து போய் ஆந்திராவில் கைது பண்ணுறான், இங்கிருந்து போய் கேரளாவில் கைது பண்ணுறான், அதே போல் இங்கிருந்து நகைப்பறிப்பில் ஈடுபட்ட வட மாநிலத்திற்கு போய் ஊபி அந்த உத்தரப்பிரதேசத்துல கூட அவங்க கைது பண்றாங்க. டெல்லிக்கு போனார்னு ஃப்ளைட் நம்பர் தெரியுது, அவர் எங்க போய் லேண்ட் ஆகிருக்கிறாருன்னு தெரியுது, அந்த லேண்டான இடத்துல இருந்து எங்க இருக்கிறாருன்னு தெரியுது. இவ்வளவு விஷயம் தெரிஞ்சும் வந்து ஆதவ் அர்ஜுனா ரெட்டியை எதற்கு கைது பண்ணலை அப்படிங்கிற ஒரு கேள்வி இருந்துச்சுன்னா தான் அவர் வந்து கூடு விட்டு கூடு பாயிறாருங்க அப்படின்னு ஒரு செய்தியை இவங்க சொல்லிக்கிட்டு தெரியுறாங்க. சரி, ஆதவ் அர்ஜுனா ரெட்டி வந்து தெலுங்கரா வேற இருக்கிறாரு, அப்புறம் லாட்ரி சீட்டு மார்டின் அதிபரினுடைய மருமகனா இருக்கிறாரு. ஒரு பக்கத்து தெலுங்கர் பாசம் வந்து துடியா துடிச்சு போகும், இன்னொரு பக்கத்து காசு இது வந்து கைது பண்ண போனா காசை கொடுத்தா காசை கைது பண்ணிட்டு வர்ற திராவிட முன்னேற்ற கழகம், சரி இவரை தான் அப்படி விட்டுட்டு இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி புஸ்ஸி ஆனந்த் எங்கடான்னு கேட்டா அவர் வந்து ஒரு பெரிய கப்பலை எடுத்துட்டு நடு கடலுக்கு போயிட்டாருங்க. நடு கடல்ல வந்து இங்கிட்டு ஒரு கப்பல் இங்கிட்டு ஒரு கப்பலுடைய பாதுகாப்புல அப்படி இருக்கிறாருங்க அப்படின்னு சொல்லிட்டு நக்கீரன் செய்தியாளர்கள் துறையில நக்கீரன் இதில் வந்து செய்தியை போட்டிருக்கிறாங்க. என்னடா நக்கீரனுக்கு தெரிஞ்ச இந்த தகவல் வந்து நாட்டில் ஸ்காட்லாந்து போலீஸுக்கு ஈடு இணையாக நாங்கள் செயல்படுறோம், அதாவது குற்றம் நடந்த உடனேயே கைது பண்ற வல்லமை எங்களுக்கு இருக்குன்னு சொல்லிக்கிட்டு இருக்கின்ற தமிழ்நாட்டு போலீஸுக்கு இல்லையாடன்னு ஒரு கேள்வி கேட்டா, ஆமா இல்லை போல இருக்கு அப்படிங்கிற ஒரு கேள்விதான் நமக்கு மிஞ்சுது. ஏன்னா அவர் செவ்வாய் கிரகத்துல, நம்ம கூட இங்க கடல்ல இருக்குது, வங்காள விரிகுடா கடல்ல வந்து அவர் ஒரு ரெண்டு கப்பலோட இருக்கிறாரு, போய் கைது பண்ணிடலாம் அப்படின்னு சொன்னா, இல்லை இல்லைங்க, இந்திய பெருங்கடல்ல இல்லைங்க, செவ்வாய் கிரகத்துல ஒரு கடல் இருக்குங்க, அந்த கடல்ல ரெண்டு கப்பலை விட்டு புஸ்ஸி ஆனந்த் அங்க இருக்கிறாருங்க, அப்படி எப்படிங்க நாங்க கைது பண்ண முடியும் அப்படின்னு சொல்லி செய்திகளை பரப்பிக்கிட்டு இருக்கிறாங்க அப்படின்னு சொன்னா, நீங்க எவ்வளோ கேனப்பைய அரசு இந்த அரசு, திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைமையிலான அரசு எவ்வளவு கேனத்தனமா நடந்துகிட்டு இருக்கு அப்படின்னு ஒரு கோபம் வருது இல்லையா? உங்களுடைய கோபம் உங்களுடைய நேர்மையின் சாட்சி. ஆனா திராவிட முன்னேற்ற கழகத்துக்கிட்ட அந்த நேர்மையை எதிர்பார்க்க முடியுமா? வாய்ப்பில்லை ராஜா தானே. அவங்க என்ன பண்றாங்கன்னா இதுல வந்து டீல் பேசிட்டு இருக்கிறாங்க. எப்படி கீழே தயாளு அம்மா கிட்ட விசாரணை நடத்திக்கிட்டு மேலே காங்கிரஸ் கட்சி அந்த நேரத்தில் கூட்டணி பேரம் பேசி அறுபத்தி மூணு சீட்டையும் பெற்று ரெண்டாயிரத்தி பதினாறு தேர்தலில் இருந்துச்சோ, அதே போல இன்னைக்கு என்னன்னா விட்டின்னா இவன் பாரதிய ஜனதா கட்சிக்கு போய் சேர்ந்துருவான், விட்டின்னா இவன் திராவிட முன்னேற்ற கழகத்திலிருந்து எதிர்க்கிறதுக்காக அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துல போய் சேர்ந்துருவான், இவனை கைது பண்ணிட்டீன்னா அங்கே போய் சேர்ந்துருவேன்னு சொல்கிறான், அங்கே போய் சேர்ந்துட்டான்னா நீ வந்து திராவிட முன்னேற்ற கழகம் இந்த தேர்தலில் வந்து தோக்கிறது உறுதி. அப்போது உனக்கு சட்டம் ஒழுங்கை காப்பாற்றுவது முக்கியமா, நாற்பத்தி ஓரு பேரினுடைய மரணத்திற்கு இவர்களை கைது செய்து இவர்களை தண்டிப்பது முக்கியமா, அல்லது அடுத்த கவர்மெண்ட்டு உன்னுடைய கவர்மெண்ட்டாக இருப்பது முக்கியமா அப்படிங்கிற ஒரு கேள்வியை கேட்டுக்கிட்டோம். நீ ஏன் ஐயையோ நம்ம வந்து சோறு இல்லாமல் கூட இருந்துருவோங்க, பதவி இல்லாமல் அதிகாரம் இல்லாமல் நம்மளால் இருக்க முடியாதுங்க. இன்னும் சொல்ல போனால் இன்னும் கொஞ்ச காலத்தில் எத்தனை தலைவர்கள் புட்டுக்குவாங்கன்னு தெரியாதுங்க. புட்டுக்கும் பொழுது நம்ம பதவியில் இருந்தால் தானே நம்ம போய் மெரினா கடற்கரையில் இன்னொரு சந்துலேயோ பொந்துலேயோ இருக்க முடியும் அப்படிங்கிற ஆசையில் அங்கேருந்து டெல்லியிலேருந்து விரைந்து வருகிறார் ஆதவ் அர்ஜுனா ரெட்டி. விமான நிலையத்தில் கைது செய்திருக்கலாம் முடிஞ்சிச்சுன்னா. ஆனால் விமான நிலையத்தில் வந்து இறங்குன ஆதவ் அர்ஜுனா ரெட்டி மாயமாக மறைஞ்சிட்டாருங்க, கூடு விட்டு கூடு பாய்ஞ்சிட்டாருங்க. அதனால இவர் தான் ஆதவ் அர்ஜுனா ரெட்டியா அல்லது அவர் தான் ஆதன ஆதவ் அர்ஜுனா ரெட்டியாங்கிறது எங்களுக்கு தெரியாம போச்சு அப்படின்னு இந்த காவல்துறை படத்தை காமித்து கொண்டிருக்கின்றது. நாங்கள் விரைகிறோம், நாங்கள் கைது பண்றோம். சரி, இதெல்லாம் ரைட்டுங்க. அதாவது ஆதவ் அர்ஜுனா ரெட்டி ஒரு உயிருள்ள பொருள், அவர் கூடு விட்டு கூடு போயிடுறாரு. புஸ்ஸி ஆனந்த் இங்கிருந்து செவ்வாய் கிரகத்துக்கு போயிட்டாரு. ஆனா அந்த பரப்புரை வாகனம் இருக்கு இல்லையா, பரப்புரை வாகனத்தின் மீது வழக்கை பதிவு செய்து அந்த பரப்புரை வாகனத்தை ஜப்தி செய்ய சொல்லி நீதிமன்றமே டைரக்ஷன் கொடுத்துருக்கு. அதை ஹிட் அண்ட் ரன், அதாவது இடிச்சிட்டு தள்ளிட்டு ஓடுனது, அதே போல உயிருக்கு ஆபத்தான நிலையை வந்து உயிருக்கு வந்து கொலைக்கு முயற்சி பண்ணது, இது மாதிரியான வழக்குகளை சொல்லி அந்த வாகனத்தை பறிமுதல் செய்யுங்களா அப்படின்னு சொல்லி நீதிமன்றமே வந்து டைரக்ஷன், அதாவது வழிகாட்டுதல் கொடுத்து ரெண்டு நாள் ஆச்சு. தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைமையில் இருக்கின்ற அந்த வாகனத்தினுடைய ஏரியல் வியூ போட்டோ எடுத்து இங்க பாத்தீங்களா ஆயுத பூஜை கொண்டாடிட்டாங்க அப்படின்னு சொல்லி இவங்க வந்து காமிச்சிட்டு இருக்கிறாங்க. என்னடா நீ வா பறிமுதல் செய்ய போன என் வாகனத்துக்கு அவன் ஆயுத பூஜை கொண்டாடினான்னா கொண்டாடியாட்டி என்ன, நீ பறிமுதல் செஞ்சுட்டு வர வேண்டியதானா? இன்ன வரலையும் புஸ்ஸி ஆனந்த் மட்டும் வந்து செவ்வாய் கிரகத்துல இல்லைங்க, இவர் மட்டும் கூடு விட்டு கூடு பாயலைங்க, அந்த பேருந்தும் கூடு விட்டு கூடு பாயுது அப்படிங்கிற நிலையில தான் தமிழ்நாட்டு போலீஸ் இருக்குது. உண்மையிலேயே தமிழ்நாடு அரசு இந்த இந்த நாற்பத்தி ஓரு பேரினுடைய மரணத்துல எத்தனை பேர் அரசியல் பண்றாங்க தெரியுமா? அஇஅதிமுகவுக்கு நல்லா தெரியும். இந்த கூட்டம் வேண்டுமென்றே வந்து கூட்டப்பட்டு அவர்கள் விலகி நான் போறேன்னு சொன்ன பிறகுக்கும் அவங்கள வந்து விலக விடாம காத்திருக்க வச்சு விஜய் அவர்களுடைய தாமதத்தால் போன உயிர் என்று அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு உறுதியா தெரியும். ஆனா அவனுங்க என்ன பண்றானுங்கன்னா, இந்த நேரத்துல விஜய் பக்கம் நம்ம நின்னுட்டோம்னா விஜய் நம்மளோட கூட்டணிக்கு வந்துடுவாருன்னுட்டு என்ன சொல்றது, நாற்பத்தி ஓரு பேரினுடைய மரணத்துல அவங்களினுடைய பிணத்தின் மீது இந்த அரசியலை செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. சரி, அவங்க தான் அப்படின்னு சொன்னா பாரதிய ஜனதா கட்சியை பொறுத்தவரையிலையும் நல்லா நீங்க புரிஞ்சுக்கலாம். பாரதிய ஜனதா கட்சியை எதிர்த்து ஒரு வார்த்தை சொல்லிட்டா அவங்களை எதிர்த்து பத்து வார்த்தை பேசுகின்ற இந்த பாரதிய ஜனதா கட்சி இது பாயசம். அங்க மோடியெல்லாம் பல மேடைகளில் விமர்சித்து பேசின விஜய் அவர்களுக்கு ஆதரவாக நிற்கிறதுக்கு இன்னொரு காரணம் என்ன, விஜய் அவர்களை எப்படியாச்சும் நம்ம கூட்டணியில கூட்டிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஆயிரக்கணக்கான உயிரை கொன்று அதன் மேலேயே குஜராத் அரசியலை பண்ண இவங்களுக்கு நாற்பத்தி ஓரு உயிர், அதுவும் தமிழ்நாட்டில் இருக்கிற தமிழன் உயிர்னா அது ஒரு பிரச்சனையே இல்லை பாரதிய ஜனதா கட்சிக்காரங்களுக்கு. அவங்க அந்த அரசியல் பண்ணிட்டு இருக்கிறாங்க. சரி, இவங்க தான் பெண்ணத்தின் மீது அரசியல் பண்றாங்க அப்படின்னு சொன்னா திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு அது வந்து ரெண்டாயிரத்தி ஒன்பதுலேயே கைவந்த கலை. அங்கு ஒன்றே முக்கால் லட்சம் மக்கள் கொன்றொழிக்கப்பட்ட பொழுது எத்தனை தலை விழுகுதோ அத்தனை அளவிற்கு அதற்கு நிகரான அதற்கு நிகரான அமைச்சர் பதவியை வாங்கி கொண்டு மத்திய அரசோட கூட்டணியில் இருந்தது இந்த திராவிட முன்னேற்ற கழகம். இப்ப இதுவும் என்ன பண்ணுதுன்னா, ஐயோ இவன் கழுத்தை பிடிச்சி விட்டோம்னா அங்கிட்டு போயிடுவான், அங்கிட்டு போனோம்னா நம்ம தோத்து போயிடுவோம், இவனை கைது செய்து நம்மை நம்ம வந்து தோற்கடித்து கொள்வதா அல்லது இவனை கைது செய்யாம விட்டுட்டு அப்படியே கொண்டுட்டு போவதா அப்படிங்கிற குழப்பத்திலேயே இவங்க இருக்கிறாங்க. இதுக்கு இடையில நாற்பத்தி ஓரு உயிர் போனது யார் பக்கத்து நியாயம் இருக்கு, யாரு தவறு செஞ்சா, யார் இந்த வேலைக்கெல்லாம் காரணம் என்று தெரியாம அல்லாடி கொண்டு இருப்பதை நம்மளால பார்க்க முடிகிறது. உண்மையிலேங்க இது ஒரு பெரிய கொடுந்துயரம். இன்னும் சொல்ல போனா விஜய் அவர்களினுடைய அரசியல் அப்படிங்கிறது ஒரு பண்பாட்டு சீரழிவா நம்ம பார்க்கிறோம். அரசியல் பண்பாட்டிலையும் சரி, தனி மனித ஒழுக்க பண்பாட்டிலையும் சரி, கூட்டத்தை அணுகுகின்ற ஒழுங்கியல் பண்பாட்டிலையும் சரி, மிகப்பெரிய பண்பாட்டு சீரழிவா நம்ம பார்க்கிறோம். ஒரு ஒழுங்கு என்பது வந்து காலங்காலமாக இருக்க வேண்டும் என்று அந்த ஒழுங்கை மீறும் பொழுது எல்லாமே சீரழிந்து போகும் அப்படிங்கிறது இந்த தமிழக வெற்றி கழகத்தினுடைய கரூர் சம்பவத்துல நமக்கு மிக தெளிவாக தெரிகிறது. ஆனா இவ்வளவு தெளிவாக தெரிந்தும் குற்றவாளி யாரு, குற்றவாளிக்கு உடந்தையாக இருந்தது யாரு, அங்கு நடந்த குற்றம் என்ன, இது எல்லாமே தெளிவாக தெரிந்த பிறகும் குற்றவாளிகள் தங்களுடைய வீட்டிலேயே இருந்த பிறகும் குற்றவாளிகளை கைது செய்வதற்கு திராவிட முன்னேற்ற கழகம் தயங்குவதற்கு ஒரே காரணம் என்னன்னா, அந்த பிணத்தின் மீது அரசியல் செய்து வந்த தன்னுடைய பழைய புத்திய இப்பையும் செய்து கொண்டிருக்கின்றது. ஒருவேளை விஜயின் மீது கையை வச்சா விஜயினுடைய கட்சி நம்மளை வீழ்த்திடும்னெல்லாம் இவங்க பயப்படலை. மாறாக விஜயினுடைய கையை வச்சா இந்த அல்ற சில்லறையெல்லாம் கூட்டிட்டு போய் அதிமுக பக்கத்து சேர்ந்துட்டான்னா என்ன நடக்கும், நம்ம தோத்துருவோமோங்கிற அச்சத்துல தான் இந்த ஸ்காட்லாந்து நிகரான ஸ்காட்லாந்து யார்ட் போலீஸினுடைய உள்ளாற்றலுக்கு நிகரான ஆற்றலை கொண்ட அந்த காவல்துறையை கட்டி அறிவாலயத்தில் உள்ள தூ தூண்ல வந்து கட்டி போட்டிருக்கு. இதனால இந்த அரசுக்கு மட்டும் அவமானம் அல்ல, இந்த காவல்துறைக்கும் அவமானம் என்பதை இந்த தமிழக முதல்வர் உணர்ந்திருக்க முடியல. இன்னும் சொல்ல போனா இந்த இவர்களை நீங்க கைது செய்யாம விடுறது என்ன தெரியுமா? அப்ப நாளைக்கு எந்த கட்சி வேணாலும் எத்தனை பேரை வேணாலும் கொலை செய்யலாம், கொல்லலாம், தன்னுடைய கூட்டத்தை காரணம் காட்டி கொன்னுடலாம். ஆனா நான் வந்து நீ என்னை கைது பண்ணிட்டா நான் இன்னொரு கூட்டணிக்கு போயிடுவேன் அப்படின்னு ஒரு அச்சத்தை காட்டி அவர்கள் தப்பித்து கொள்ளலாம் என்கின்ற ஒரு பண்பாட்டு சீரழிவை இந்த தளத்தில் உருவாக்கிவிடும் என்பதை பதிவு செய்து மீண்டும் ஒரு காணொளி பதிவில் இணைவோம். நன்றி, வணக்கம்.